வணக்கம், TAMILA DIVYA T N P S C.
மரபு சொற்கள் மொத்தம் ஆயிரத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாற்பத்தி ஒன்றாவது. அளவுபடுத்துதல்னா வரையறை செய்தல். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, நம்ம படுத்துக்கிட்டு ஏதாவது ஒன்று வரைவோம். அளவுபடுத்துதல்னா வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடினா தளர்ந்த நடையாய். அல்லாடி தள்ளாடி ஏதாவது சரக்கு பொருட்டு அல்லாடி தள்ளாடி தளர்ந்த நடையாக போவாங்க. நாற்பத்தி மூணாவது சொல்லு அள்ளி கொட்டுதல்னா அவர்கிட்ட ஏ ஏராளமான பணம் இருக்கிறதுனால அள்ளி கொட்டுதல், மிக சம்பாதித்தல், அதாவது கொட்டிட்டு இல்லைன்னா தேடுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அள்ளி கொட்டுதல்னா மிக சம்பாதித்தல் அல்லது தேடுதல். அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, இப்போ வந்து நம்ம காலில் ஏதோ ஒன்று செருப்பு இல்லாமல் போகும்போது நம்ம காலில் ஏதாவது குத்திருச்சுன்னா என்ன துள்ளுவோம். அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல். நாற்பத்தி அஞ்சாவது அள்ளி இறைத்தல்னா அளவு அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். நம்மகிட்ட காசு இருக்கிறதுனால அவன் பாரு அள்ளி இறைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அள்ளி இறைத்தல்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அதே வந்து அவங்ககிட்ட பணம் நிறையா இருக்குதுன்னா வட்டிக்கு விடுவாங்க. அள்ளி விடுதல், விடுதல் அப்படிங்கிறது ஏராளமாக கொடுத்தல். அந்த வட்டிக்கு விடுற மாதிரி ஏராளமாக கொடுக்குறாங்க. அறக்க பறக்கன்னா விழுந்து விழுந்து விரைவாக. டெய்லி நான் அப்படி தான் ஒர்க்கு கிளம்பி போகிறேன். அறக்க பறக்க கிளம்புனா விழுந்து விழுந்து விரைவாக போகிற மாதிரி தான் இருக்கும். அறம் பாடுதல்னா தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக்கப்படுதல். அறம் பாடுதல்னா இப்போ தீ சில பேர் தீச்சொற்களே ஒரு பாட்டு மாதிரி பாடுவாங்க. அறம் பாடுதல்னா தீச்சொற்பட்டு தீப்பயன் உண்டாக்க பாடுதல். அரி துயில் அப்படின்னா துயில்னா தூக்கம், யோக நித்திரைன்னு சொல்கிறாங்க. அரி துயில் அப்படின்னா யோக நித்திரை. அறிமுகம்னா நம்ம வந்து தெரிந்த முகமுடையவர்கள் அல்லது பழக்கப்பட்டவர்களை நம்ம என்னென்னு சொல்கிறாங்கன்னா அறிமுகம்னு சொல்கிறாங்க. அறிவறிவாகனா விளக்கமாக தீர, அதாவது அறிவறிவாக, அந்த ரீயை நல்லா பார்த்துக்காங்க, எந்த எந்த ரீ வரும்னு பார்த்துக்கோங்க. அறிவறிவாகனா விளக்கமாக தீர. அறுதி இடுதல் அப்படி அறுதினா இறுதி, முடிவுக்கு கொண்டு வருதல் இல்லாத தீர்மானத்தை, இன்னைக்கே முடிவை சொல்லிட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அறுதி இடுதல்னா முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல்னு சொல்கிறாங்க. அதாவது தாலி வந்து நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல்னு சொல்கிறாங்க. அறுத்து கட்டுதல் இது மயங்கலி சொற்கள்லேயே வரும். இந்த தாலி தான் திருமணமாகக்கூடிய தாலின்னு சொல்கிறாங்க. அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கக்கூடிய பொருளை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சுகம். அறுப்பு சுகம்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள்.
அறை கூவுதல்னா போருக்கலைத்தல். அறை கூவுதல் இது வந்து எந்த அறைன்னு பார்த்துக்காங்க. அறை கூவுதல் அப்படின்னா போருக்கலைத்தல். அரை முறையிடுதல்னா குறை தெரிவித்தல். ஒரு அறையில் போய் ஒருத்தவங்க முறையிடுறாங்கன்னா கண்டிப்பாக அங்கே என்ன சொல்லுவாங்க? குறையை தான் ஒரு அறையில் போய் முறையிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. குறை தெரிவித்தல். அற்று போதல், இத்தோட உறவு அந்து போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அத்து போயிடுச்சு. அற்று போதல்னா என்னதுன்னா முழுதும் ஒளிதல், இடைமுறிதல்னு சொல்கிறாங்க. இடையிலே போயிடுச்சு அந்த உறவு. ஆக்கம் கூறுதல் அப்படின்னா ஆசி கூறணும். அந்த கூறுதல் இந்த கூறுதலே வந்துடுது. ஆசி கூறுதல் அல்லது வாழ்த்துதல்னு சொல்கிறாங்க. ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன்னு சொல்கிறாங்க. ஆசார கள்ளன்னா ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். அறுபதாவது வினா, ஆசை வார்த்தைனா நம்பிக்கை உண்டாக சொல்லு சொல்லும் சொல்லுன்னு சொல்கிறாங்க. ஆசை வார்த்தை நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல்லுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் சாய்ஸ் பிடிஎஃப்னு பார்த்தீங்கன்னா க ஒரு நாலு பேஜ் அந்த மாதிரி தான் ப படித்தேன். டென்த்து தமிழில் கொஞ்சம் இலக்கணம் படித்தேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சிச்சு. உங்களால் வேலை பார்த்து கொண்டு எவ்வளோ படிக்க முடியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கான பிடிஎஃப் வந்து telegram Linkல ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.